2026 இந்த வருஷம் இது சும்மா கேலண்டர்ல அடுத்த பக்கம் இல்ல. சில கணிப்புகளின்படி இது உலக வரலாற்றையே மாத்தி எழுத போற ஒரு வருஷமாம். அப்படி என்னதான் நடக்க போகுது? வாங்க, இத பத்தி தான் நாம இப்போ விலாவாரியா பார்க்க போறோம்.
நீங்க எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா, இன்னும் 2 வருஷத்துல நம்ம வாழ்க்கை, நம்ம சுத்தி இருக்கிற உலகம் எல்லாமே தலைகீழா மாறிடுமான்னு?
ஒரு ரொம்பவே பிரபலமான தீர்க்கதரிசிய கேட்டா அவங்க சொல்ற பதில் ஆமாந்தான். அதுவும் சாதாரண மாற்றங்கள்லாம் இல்ல, உலகத்தையே புரட்டி போடக்கூடிய சில சம்பவங்கள் நடக்க போகுதாம். சரி, யார் இவங்க? நம்ம பேச போறது வேற யார பத்தியும் இல்ல, பல்கேரியாவை சேர்ந்த ஒருத்தங்க. அவங்களுக்கு கண்ணு தெரியாது, ஆனா அவங்கள ஒரு பெரிய ஞானின்னு சொல்லுவாங்க. அவங்க பேர் தான் பாபா வாங்கா. பாபா வாங்காவோட வாழ்க்கை ஒரு சினிமா கதை மாதிரி ரொம்பவே சுவாரஸ்யமானது. 1911ல பல்கேரியால பிறந்தாங்க. 12 வயசுல ஒரு பயங்கரமான சூறாவளியில மாட்டிட்டாங்க. அதுல துரதிர்ஷ்டவசமா அவங்களுக்கு பார்வை போயிடுச்சு. ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் அவங்களுக்குள்ள இந்த தீர்க்க தரிசன சக்தி வந்ததா சொல்றாங்க. யாரையாவது தொட்டா போதும், அவங்க எதிர்காலம் அப்படியே ஒரு ஃபிளாஷ் மாதிரி மனசுல ஓடுமா. அவங்க புகழ் எந்த அளவுக்கு பரவுச்சுன்னா, பல்கேரியா அரசாங்கமே அவங்கள ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி மாதிரி சம்பளம் கொடுத்து வச்சிருந்துச்சு. யோசிச்சு பாருங்க, அவங்க இறந்த பிறகு அவங்க வீட்டையே ஒரு மியூசியமா மாத்திட்டாங்க.
இதுல இருக்கிற ஒரு பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? பாபா வாங்கா எதிர்காலத்தை பார்த்தாங்க சரிதான், ஆனா அது அவங்க காலத்துல இருந்த வார்த்தைகளை வச்சுதானே விளக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஸ்மார்ட் ரிங் இருக்குன்னு வைங்க, அதை ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க கிட்ட எப்படி விளக்குவீங்க? அதான் அவங்க கணிப்புகள் எல்லாமே கொஞ்சம் கவிதை மாதிரி கொஞ்சம் புதிரா இருக்கிறதுக்கு காரணம்.
சரி, இவங்களை ஏன் இவ்ளோ பேர் நம்புறாங்க? காரணம், அவங்க சொன்னதா சொல்லப்படுற பல விஷயங்கள் அப்படியே நடந்திருக்கு. அதுல சிலதை இப்போ பார்க்கலாம். இந்த வரிய கொஞ்சம் கேளுங்களேன். அமெரிக்க கோபுரங்களை இரும்பு பறவைகள் தாக்கும். என்னவா இருக்கும் தோணுது?
ஆமாங்க, நிறைய பேர் இத செப்டம்பர் 11 தாக்குதலோடு தான் சம்பந்தப்படுத்துறாங்க. இரும்பு பறவைகள்னா விமானங்கள், கோபுரங்கள்னா அந்த உலக வர்த்தக மையம்னு அவங்க நம்புறாங்க.
இது ஒண்ணு மட்டும் இல்ல, அவங்கள நம்புறவங்க இன்னும் நிறைய விஷயங்களை சொல்றாங்க. மத்திய கிழக்குல ஐசிஸ் உருவாகும்னு சொன்னது, ஒரு கருப்பினத்தவர் அமெரிக்காவோட ஜனாதிபதி ஆவாருன்னு சொன்னது, ஏன் இந்திரா காந்தி மரணத்தை கூட தீயில மாட்டின ஒரு ஆரஞ்சு சாலி அப்படின்னு அவங்க முன்னாடியே கணிச்சதா சொல்றாங்க. ஆனா இங்கதான் நாம ஒரு முக்கியமான விஷயத்த கவனிக்கணும். இந்த மாதிரி சம்பந்தப்படுத்துறது எல்லாமே அந்தந்த சம்பவங்கள் நடந்த அப்புறம்தான் நடக்குது. இது நிஜமான தீர்க்க தரிசனமா இல்ல நாமளா கற்பனை பண்ணிக்கிறோமா? இதுதான் இங்க இருக்கிற பெரிய கேள்வி.
சரி, இப்போ நாம இந்த பகுதியோட முக்கியமான கட்டத்துக்கு வரோம். பழசெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னும் 2 வருஷத்துல, அதாவது 26ல என்னெல்லாம் நடக்கும்னு பாபா வாங்கா சொல்லிருக்காங்க.
அவங்க சொன்னது 4 முக்கியமான விஷயம். சொல்லப்போனா உலகத்தையே பயமுறுத்தக்கூடிய விஷயங்கள். ஒன்னு, மெஷின்களோட ஆதிக்கம். நம்ம வேலை, நம்ம உறவுகள், ஏன் நம்ம ரோஜ் எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகளை கூட மெஷின்கள் தான் கண்ட்ரோல் பண்ணுமாம். ரெண்டாவது, ஐரோப்பால ஒரு பெரிய போர் வெடிக்கும். அதுல மக்கள் தொகை ரொம்பவே குறைஞ்சிடும்னு சொல்லிருக்காங்க. மூணாவது, ஆசியால ஆரம்பிக்கிற ஒரு சண்டை ஐரோப்பா போர் கூட சேர்ந்து மூணாவது உலக போரா மாறும். கடைசியா நாலாவது, ஒரு புது உலக தலைவர் ஆட்சிக்கு வருவாராம். அந்த நாலாவது கணிப்புல ஒரு குறிப்பிட்ட பேர் இருக்கு. விளாடிமிர் எழுவார்னு சொல்லியிருக்காங்க. இந்த பேரை கேட்டதும் நம்ம எல்லாருக்கும் இப்போதைக்கு ஒருத்தர் பேர் தான் ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? ஆனா இங்க ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. பாபா வாங்காவோட தாய்மொழியில விளாடிமிர் அப்படின்ற பேருக்கு உலகின் ஆட்சியாளர் இல்லனா உலகை ஆள்பவர்னு அர்த்தம். அப்போ அவங்க ஒரு குறிப்பிட்ட ஆள சொன்னாங்களா, இல்ல வரப்போற தலைவரோட குணத்தை சொன்னாங்களா? இது ஒரு மர்மமாவே இருக்கு. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? பாபா வாங்கா இந்த கணிப்பு சொல்லும் பொழுது விளாடிமிர் புடின் ரஷ்யாவோட அதிபரே கிடையாது. இது தற்செயலா நடந்ததா இல்ல உண்மையாவே அவங்க கணிச்சது நடந்ததாங்கிறத காலந்தா சொல்லணும். ஓகே, 2026 தாண்டி ரொம்ப தூரத்து எதிர்காலத்தை பத்தி அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னு பாப்போம். அவங்க சொன்ன சில விஷயங்கள்லாம் சயின்ஸ் ஃபிக்ஷன் படங்களே மிஞ்சுற மாதிரி இருக்கு.
அவங்க கணிப்புப்படி மனுஷங்க பூமியை விட்டு வெளியே போக ஆரம்பிப்பாங்களாம். வீனஸ்க்கும் செவ்வாய் கிரகத்துக்கும் போறது நாம இப்போ ஃபாரின் போற மாதிரி ரொம்ப சாதாரணமா ஆகிடுமா.
நம்ம இப்போ பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த அவங்க பல வருஷங்களுக்கு முன்னாடியே கணிச்சிருக்காங்க. அதாவது பனிப்பாறைகள் உருகி கடல் மட்டம் ரொம்ப அதிகமாயி கடலோரத்துல இருக்கிற நகரங்கள்லாம் மூழ்கிடும்னு வார்ன் பண்ணிருக்காங்க. மெடிக்கல் ஃபீல்ட்ல ஒரு பெரிய புரட்சியே நடக்குமா. மனுஷங்களுக்கு வயசே ஆகாம எப்பவும் இளமையா இருக்கிற டெக்னாலஜிய கண்டுபிடிப்பாங்களாம். நோய்களே இல்லாத ஒரு காலம் வரும்னு சொல்லிருக்காங்க.
இது கேக்குறதுக்கே ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மாதிரி தான் இருக்கும். மனுஷங்க ஒரு ஆர்டிஃபிஷியல் சூரியனை உருவாக்கி பூமியில ராத்திரியே இல்லாத மாதிரி பண்ணிடுவாங்களாம். யோசிச்சு பாருங்க, 24 மணி நேரமும் பகலா இருந்தா நம்ம உலகம் எப்படி இருக்கும்?
நாம இந்த பிரபஞ்சத்துல தனியா இல்லங்கறத மனுஷங்க கண்டுபிடிப்பாங்களாம். ஆமாங்க, நாம முதல் முறையா ஏலியன் நாகரிகத்தோட தொடர்பு கொள்வோம்னு அவங்க கணிச்சிருக்காங்க. கடைசியா மனுஷங்களோட எதிர்காலம் அவ்ளோ அமைதியா இருக்காதுன்னு சொல்றாங்க. பூமியில இருக்கிற மனுஷங்களுக்கும் செவ்வாய் கிரகத்துல குடியேறின மனுஷங்களுக்கும் நடுவுல ஒரு பெரிய போர் நடக்குமாம். ஒரு இன்டர் பிளானட்டரி வார். பாபா வாங்காவோட கணிப்புகள் சில நேரத்துல நம்மள ஆச்சரியப்படுத்துது, சில நேரத்துல பயமுறுத்துது. இதெல்லாம் சும்மா கற்பனையா இல்ல நிஜமாவே நடக்க போற விஷயங்களோட நிழலா? நம்ம மனுஷங்களோட எதிர்காலம் உண்மையிலே இப்படிதான் இருக்க போகுதா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?